ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெற்றி வெள்ளியில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசு. உனக்கான பல பிரச்சனைகள் அந்த இடத்திலேயே தீர்ந்துவிடும். ஏனென்றால் வாழ்க்கை குறுகியது. அதை சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். கோபம் தேவையற்றது என் செல்லமே. அதை முதலில் தூக்கி எறி. பயம் மிக மிக மோசமானது. அதனை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். அடுத்தது நினைவுகள் இனிமையானவை. அதை ரசிக்க கற்றுக்கொள். ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசம் எல்லாம் கடைசி வரை வரும் என்று நம்பினால் உலகில் பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்ன என்று உனக்கு தெரிய வரும். பொய்யைச் சொல்லி ஆயிரம் உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையைச் சொல்லி தனி மரமாக இருப்பதே மேல்தானே. மனசாட்சி மட்டும் கடைசி வரை நம்மிடமே இருக்கும். பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது அது ஒரு பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ள வேண்டாம். அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் உனக்கான நிம்மதி உன்னை தேடி வரும். உனக்கான எண்ணங்களும் செயல்களும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. ஏனென்றால் காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். புரிகிறதா? பிறகு உனக்கான தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும்படி செய்து விடுவேன். கவலைப்படாதே. நான் சொல்வதையெல்லாம் சற்று பின்பற்றுவது கடினமான விஷயம்தான். என்றாலும் அதை ஒரு முறை முயற்சி செய்துதான் பாரேன். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நாம் சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுதான் உன் வாழ்நாளின் பொக்கிஷம். வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே இரண்டு பேர்தான். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். புரிகிறதா? ஆகவே நமக்குள்ளே உயிரே நமக்கு சொந்தம் இல்லாத போது இடையில் வரும் உறவுகள் நிலைப்பது என்பது முட்டாள்தனம்தான். வாழ்க்கையில் எல்லா பயணங்களும் சுகமாய் முடிவதில்லை. வழிதவறு போகும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையையே கற்றுக் கொடுக்கிறது. யாரை பற்றி அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதியை கெடுத்துவிடும் என்று மட்டும் மறந்து விடாதே.
இதோ இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நடந்தால் நாளை வெள்ளிக்கிழமை உனக்கான நாளாகத்தான் விடியப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் வசந்தந்தான் என் செல்லமே. ஏன் உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்னால் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். கவலைப்படாதே, நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். உன் சாயப்பா நிச்சயமாக உனக்கு வெற்றியை அடைய வைத்துதான் பிறகு உனக்கு நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து தருவேன். உன் பிரச்சனைக்காக உன் வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. எனவே வீட்டில் நீ அன்பை தவிர சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. உனக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீ வீட்டுக்குள் நுழையும் பொழுது அதை எல்லாவற்றையும் வாசலிலே வைத்துவிட்டு இன்முகத்தோடு உன் இல்லத்தில் சென்றால் உன் பிள்ளைகள், உன் உறவினர்கள், உன் வீட்டார்கள் எல்லோரும் உன்னை சந்தோஷமாக வரவேற்பார்கள். அதே சமயத்தில் வீட்டிற்குள் சென்ற பிறகும் உனக்கு உள்ள கஷ்டங்களை, உனக்குள்ள கோபத்தை மற்றவரிடம் காட்டினால் அது உனக்கு நிம்மதியை இழந்துவிடும். அந்த இடமே உனக்கு நிம்மதியை களை இழந்துவிடும் என் செல்லமே. அதை யாரிடமும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது. நிச்சயமாக இனி அப்படி நடக்க விட மாட்டேன் இந்த சாயப்பா. எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக அந்த சறுக்களிலிருந்து மீண்டும் வந்து சாதிக்கப் போகிறாய். அதற்கு உனக்கு உன் சாயப்பா உறுதுணையாக இருப்பேன். பிறகு உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும், ஏன் உனக்கு கடன் கொடுத்து சுரண்டியவர்களும், நீ அவர்களிடம் போய் கெஞ்சி கேட்டு கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகும்படி இந்த சாயப்பா உன்னை உயரத்தில் கோபுரத்தில் வைக்கப் போகிறேன். அவர்கள் எல்லோரும் மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டிக்கொள்ளலாம் என நினைக்கப் போகிறார்கள். ஏனென்றால் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாயப்பா துணையாக இருப்பதை நீ அந்த தருணத்தில் நன்றாக உணர்வாய் என் செல்லமே. நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். நீ என்னுடைய செல்ல குழந்தை என் செல்லமே. நீ எல்லா செல்வ வளமும் பெற்று சிறப்பும் சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். சில இடங்களில் நீ காத்திருந்து சோர்வடைந்து விட்டாய். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையும் சற்று தளர்ந்து விட்டது போல் தெரிகிறது. நாளை வெள்ளிக்கிழமை சிறப்பு தினத்தில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை என நீ அனுபவித்த கஷ்டங்களை கூற வார்த்தைகளே இல்லை. உன்னுடைய பாரங்கள் என் மீது கிடக்கும்போது நீ புலம்புவதில் அர்த்தமே இல்லை என் செல்லமே. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல், எந்த கெடுதலும் செய்யாமல் தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திக்கிறேன் என்று நீ புலம்புகிறாயா?
நேர்மையாக வாழும்போது நிறைய கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உனக்கான அழிவைத்தான் தரும். நேர்மையாக வாழும் வாழ்க்கைக்கு நிச்சயமாக பரிசு உண்டு. அந்த பரிசானது நாளை வெள்ளிக்கிழமை நல்ல நாளில் உனக்கு கிடைக்கப் போகிறது. அந்த பரிசானது உன்னையும் உன் வாழ்க்கை தரத்தையும் உயரச் செய்யும். எனவே நேர்மையாக வாழ்வதை ஒருபோதும் கைவிடாதே. உன்னுள் இருக்கும் கவலைகளை பார்ப்பவர்களிடம் எல்லோரிடமும் சொல்லி புலம்பாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கணும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடம் போய் உன் கவலைகளுக்கு நீ ஆறுதல் தேடுகிறாய். நாம் கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது நம்ம மனதில் சஞ்சலமாக இருக்கும்போதோ ஏதாவது ஒரு வழியில் நம்ம சாயப்பா நமக்கான ஆறுதல் வார்த்தையை நம்ம கிட்ட சேர்த்துருவார். சிக்கலான சமயத்திலும் மனது குழப்பமான சூழ்நிலையில் இருக்கும்போது சரியான அறிவுரையை நமக்கு யார் மூலமாவது நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும். அதே மாதிரி தான் இக்கட்டான சூழலில் அடுத்து நாம் என்ன செய்ய போகிறோமே என்று தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த சமயத்திலும் நீ சாயி சாயி என்று என்னை மனதார வேண்டு. அந்த இடத்திலும் உனக்கு உனது விருப்பங்களையும் உனது வேண்டுதல்களையும் நிச்சயமாக இந்த சாயப்பா அருள்பாலித்து உனக்கு கிடைக்கச் செய்வேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியப் போகிறது. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன் கனவில் உன் சாயப்பா வந்து உனக்கான நல்லதொரு செய்தியை தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.